Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு அஞ்சு ஏக்கர் சைட் சம்மந்தமான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வருங்க. ஓகேங்களா? சைட் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இதோ பயிர் இருக்குது இல்லைங்களா, கர வரப்பு அப்படியே பாருங்கள், தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அங்கே தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே பாருங்கள், ஃபுல்லாகவே நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கிட்ட நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். இந்த பயிர் வச்சுருக்கு பாருங்கள், இது எல்லாமே சைட்டு. பயிருக்கு பக்கத்தில் கரம்பா இருக்குது, அது வராது. இந்த பயிர் அப்படியே ஃபுல்லாக பயிர் வச்சுருக்கிறதுலாம் நம்ம சைட்டுங்க. ஒரு சர்வீஸ் கிணறு அது இருக்குது பாருங்கள். இந்த அஞ்சு ஏக்கர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புஞ்சையில் தாங்க வருது. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ஓகேங்களா? தார் ரோடு பாருங்கள், அந்த வரப்புலேருந்து ஃபுல்லாக நம்மளுக்கு தார் ரோடு தாங்க. அது ஒரு கார் ஒன்று போகுது இல்லைங்களா, அது வரைக்குமே நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். நம்மளுக்கு அங்கே தாங்க நம்மளுக்கு ஒரு ஒரு சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குங்க. ஓகேங்களா? திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு இந்த சைட்டு. இந்த சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். சைட்டோட லொக்கேஷன் வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுக்குறேன். சைட் சைட் ரொம்ப நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தா உடனடியாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுங்கள். உங்கள் நிலத்தை விற்க வேண்டுமென்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் நல்ல விலையில் விற்றுத்தரப்படும். வண்டியில் போயிட்டுருக்கும்போது ஃபோன் எடுக்க மாட்டேன். ஸோ அப்போது கண்டிப்பாக மிஸ் கால் பார்த்துட்டு உடனடியாக பண்ணுவேன். அப்படி பண்ணலைன்னா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. எந்த சைட் சம்மந்தமாக டீட்டெயில்னால் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வாய்ஸ் மெசேஜ் பார்த்துட்டு நான் உங்களுக்கு உடனடியாக கால் பண்ணி பேசுவேன். ஓகேங்களா? ஒரே பவுண்ட்ரியாக வருங்க அந்த அஞ்சு ஏக்கர். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக நெல் பயிர் வச்சுருக்கு பாருங்கள். ஓகேங்களா? ஒரே பவுண்ட்ரி ஃபுல்லாக நான் கை காட்டுறதுலேருந்து தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஃபுல்லாக தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. டூ வீலர் ஒன்று போது பாருங்கள், அது ஃபுல்லாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தான். ஓகேங்க, பாய்.